வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 1ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2026ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிராந்தி ராஜபக்சவிற்கும் அவரது மகன் நாமல் ராஜபக்சவிற்கும் பிப்ரவரி 3ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் சிறிலிய என்ற பெயரில் பயன்படுத்திய வங்கிக் கணக்கு தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஷிராந்தி ராஜபக்சவிற்கு கடந்த 27ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் தனிப்பட்ட காரணத்தினால் தன்னால் குறிப்பிட்ட தேதியில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக முடியாது எனவும் தனக்கு கால அவகாசம் தேவை எனவும் ஷிராந்தி ராஜபக்ச அறிவித்திருந்தார். இந்த நிலையிலேயே பிப்ரவரி 3ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு ஷிராந்தி ராஜபக்சவிற்கும் நாமல் ராஜபக்சவிற்கும் மீண்டும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பொருளாதார, சமூக மற்றும் கலாச்சார எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கும் உயர்தரமான மனித வளத்தை உருவாக்குவது அவசியம் என்றும் அந்த முயற்சிக்கு கல்விதான் மையப்புள்ளி என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அலரி மாளிகையில் நடைபெற்ற சிசு நேன பிரணாம புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். வேகமாக மாறிவரும் உலகளவிய பொருளாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் பாடசாலை மட்டத்திலிருந்தே கல்வியை பலப்படுத்த அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 3 லட்சம் மாணவர்கள் ஆரம்ப கல்வியில் நுழைகிறார்கள். ஆனால் சுமார் 40,000 பேரே அரச பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவாகின்றன. இந்த வாய்ப்பை பெறும் மாணவர்கள் தலைமைத்துவ பண்புகளை வளர்த்துக் கொண்டு தேசிய வளர்ச்சிக்கு பங்களிக்க வேண்டும் எனவும் பிரதமர் கூறினார். அத்துடன் 1930இல் வெறும் 58 உறுப்பினர்களுடன் ஆரம்பிக்கப்பட்ட கல்வி சேவை ஊழியர் கூட்டுறவு சங்கம் இன்று 2,15,000 உறுப்பினர்களுடன் தெற்காசியாவிலேயே மிகப்பெரிய கூட்டுறவு சங்கமாக வளர்ந்துள்ளதை பிரதமர் பாராட்டினார். மேலும் 2292 மாணவர்களுக்கு ரூபா 13.7 மில்லியனுக்கும் அதிகமான புலமை பரிசுகள் வழங்கப்பட்டன. தற்போது ஒரு மாணவருக்கு 75,000 ரூபாய் வரை நிதியுதவி வழங்கப்படுவதாக அவர் கூறியுள்ளார். இதேவேளை ஊழலற்ற நிர்வாகத்தினால் இச்சங்கத்தின் நிதி பலம் என்பது மாதங்களில் 1.2 பில்லியன்களில் இருந்து 1.7 பில்லியனாக அதிகரித்துள்ளதாகவும் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். இந்த நிகழ்வில் கல்வி அதிகாரிகள், இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் பொதுச் செயலாளர் மற்றும் கூட்டுறவு சங்க பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டில் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். இந்நிலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் குறித்த பகுதிகளில் வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ளவும் பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் நாடு முழுவதிலும் நடைமுறைப்படுத்தப்படும் வகையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகளின் கீழ் பல நபர்கள் போலீஸ் காவலில் எடுக்கப்பட்டுள்ளனர். நேற்று முன்தினம் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளின் மூலம் 28,470 நபர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அதில் சந்தேகத்தின் பேரில் 523 நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடனும் குற்றங்கள் தொடர்பில் நேரடியாக 9 நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேபோல இந்த நடவடிக்கைகளின் மூலம் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 226 நபர்களும் திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 161 நபர்களும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளன. மேலும் 382 குடிபோதையில் வாகனம் செலுத்திய சாரதிகளும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியமைக்கு அமைவாக 73 நபர்களும் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளதுடனும் ஏனைய போக்குவரத்து குற்றங்கள் தொடர்பில் 4211 நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் சுதந்திர தினத்தை ஒரே ஒரு இனம்தான் கொண்டாடுவதாகவும் தமிழர்களுக்கு இலங்கையில் சுதந்திரம் இல்லை என்பதனால் சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்குமாறு சமூக செயற்பாட்டாளர் முரளிதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தனது இல்லத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை ஆங்கிலேயரிடமிருந்து சுதந்திரம் அடைந்ததற்கு பிற்பாடு அன்றிலிருந்து இன்று வரை அது ஒரு இனத்தினுடைய சுதந்திர தினமாகவே கொண்டாடப்படுகிறது. தமிழ் மக்களை பொறுத்தவரை அல்லது ஏனைய சிறுபான்மை மக்களை பொறுத்தவரை இலங்கையினுடைய சுதந்திர தினம் ஒரு கரிநாளாகவே அனுஷ்டிக்கப்படுகிறது. காரணம், தமிழ் மக்களுக்கு எந்த வகையிலும் இலங்கையில் சுதந்திரம் இல்லை. பயங்கரவாத தடை சட்டத்தில் முழுமையாக பாதிக்கப்பட்டவர்கள் தமிழ் மக்கள். ஹல்லோயா திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு அம்பாறையில் தமிழ் மக்கள் முற்றுமுழுதாக இடம்பெயர வைக்கப்பட்டனர். அதன் பின் பதவியா குடியேற்றங்களை கொண்டு வந்து திருகோணமலை ஆக்கிரமிக்கப்பட்டது. யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட போது மணநாட்டிலிருந்து தமிழ் மக்கள் வெளியேற்றப்பட்டு அவருடைய காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டு இன்று வரை அந்த காணிகள் விடுவிக்கப்படவில்லை. வடகிழக்கில் பெரும் அளவான தமிழ் மக்களுடைய காணிகள் இலங்கை முப்படைகளின் வசம் இருக்கிறது. யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு முடிந்தவரை காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பட்டியல் தொடர்ந்து நீண்டு கொண்டேதான் செல்கிறது. காணாமல் போனவர்கள் தொடர்பாக இன்று வரை எந்த விதமான தகவல்களும் இல்லை. தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு வழங்கப்படவில்லை. திட்டமிட்ட வகையில் சிங்கள குடியேற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இந்த நிலையில் எவ்வாறு இலங்கையில் சுதந்திர தினத்தை தமிழர்கள் கொண்டாடுவது? ஆகவே இலங்கையின் சுதந்திர தினத்தை கருநாடாக தமிழ் மக்கள் அனுஷ்டிக்க வேண்டும். 2011ஆம் ஆண்டு வரை எந்த ஒரு தமிழ் கட்சிகளும் இலங்கையினுடைய சுதந்திர தினத்தில் கலந்து கொள்ளவில்லை. 2011ஆம் ஆண்டுக்கு பிற்பாடுதான் சம்பந்தன் தலைமையிலான அணி ரணிலுடைய ஆட்சியில் சுதந்திர தினத்தில் கலந்து கொண்டன. ஆகவே சில நாட்களில் இடம்பெறவுள்ள இலங்கையின் சுதந்திர தினத்தை கருநாளாக அனுஷ்டிக்க போகும் காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு அனைத்து தமிழ் மக்களும் ஒத்துழைப்பு வழங்கி இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை அனைவரும் கரிநாளாக அனுஷ்டிக்க வேண்டும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வீதி கடமையில் ஈடுபடுகின்ற போலீசார் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபடுவதாக பொதுமகனால் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த விடயத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்வேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் வலிமேற்கு அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ஸ்ரீ பவானந்தராயா தெரிவித்துள்ளார். வலிகாமம் மேற்கு பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஸ்ரீ பவானந்தராயா தலைமையில் நடைபெற்றது. இதன்போது குறித்த விடயம் பேசப்பட்டது. குறித்த பொதுமகன் அங்கு மேலும் தெரிவிக்கையில், இரவு கடமைகளில் ஈடுபடும் போலீசார் சாரதிகளின் கண்களில் வெளிச்சத்தை பாய்ச்சி வாகனங்களை மறைக்கின்றன. அத்துடன் போலீசார் தமது வாகனங்களில் நிறுத்தல் விளக்குகளை ஒளிரவிடாமல் இருட்டில் வாகனங்களை நிறுத்துகின்றன. ஆகவே இதனை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இதற்கு பதிலளித்த ஒருங்கிணைப்பு குழு தலைவர், குறித்த விடயத்தை நானும் அவதானித்துள்ளேன். இதனை மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அல்லது பொது பாதுகாப்பு அமைச்சரின் கவனத்திற்கு எழுத்து மூலம் கொண்டு சென்று நடவடிக்கை எடுப்பேன் என்று தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கானாடு காத்தானின் செட்டிநாடு வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து கழனிவாசல் பகுதியில் 100 கோடியே 45 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட அரச சட்ட கல்லூரியையும் முதலமைச்சர் திறந்து வைத்தார். மேலும் 2600 கோடி ரூபாய் மதிப்பில் முடிவுற்ற 49 பணிகளை முதலமைச்சர் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். மேலும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் வழங்கினார். பின்னர் மேடையில் கருத்து தெரிவித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சிவகங்கை மாவட்டத்திற்கு அரசு கொண்டு வந்த திட்டங்களை பட்டியலிட்டார். திமுக அரசின் திட்டங்களை பார்த்து அதனை தேர்தல் அறிக்கையாக எடப்பாடி பழனிசாமி காப்பி அடித்து இருப்பதாக முதலமைச்சர் விமர்சித்தார். அவர் நிச்சயம் முதல்வராக போவதில்லை. ஏற்கனவே அளித்த வாக்குறுதிகளையே நிறைவேற்றவில்லை. பழனிசாமி சென்னை முதல் கன்னியாகுமரி வரை கடற்கரை சாலையை நிறைவேற்றினார்களா? அவர்கள் தற்பொழுது அடுத்த செட் வாக்குறுதியை வழங்கியுள்ளார்கள். ரேஷன் கார்டுகளுக்கு செல்போன் வழங்கப்படும் என்று சொன்னீர்களே, எங்கே அந்த போன்? இலவச வைஃபை என்று சொன்னீர்களே, அனைத்து ஊராட்சி பகுதிகளிலும் அம்மா இரு சக்கர வாகன பழுது பார்க்கும் மையம் எங்கே? பழனிசாமி சொன்னதை செய்ய மாட்டார் என்று மக்களுக்கு தெரியும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்தும் பேசிய அவர், தேர்தலுக்காக பிரதமர் மோடி பொய்க் குற்றச்சாட்டுக்களை தங்கள் ஆட்சி மீது சுமத்தி வருவதாக கூறினார். தமிழ்நாட்டின் திட்டங்கள் மற்றும் அதனால் அடைந்த பயன்களை மத்திய அரசே பாராட்டி இருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா மத்திய அரசாங்கத்தின் பல துறைகளுக்கான நிதி ஒதுக்கீடு காலவாதியானதை தடுப்பதற்கான பாதீட்டு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான காலக்கெடுவை காங்கிரஸ் தவறவிட்டுள்ளது. இதன் காரணமாக குறைந்தது திங்கட்கிழமை வரை அந்த நாட்டின் அரசாங்கம் ஒரு பகுதி பணி நிறுத்தத்திற்கு உள்ளாகியுள்ளது என அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பான சட்டம் மூலம் தற்பொழுது பிரதிநிதிகள் சபையின் ஒப்புதலுக்காக காத்திருக்கிறது. எனினும் பிரதிநிதிகள் சபை திங்கட்கிழமை வரை விடுமுறையில் இருப்பதால் அதுவரை இந்த நிதி நெருக்கடி தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாலியல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு 2019ஆம் ஆண்டு சிறையிலே உயிரை மாய்த்துக் கொண்ட அமெரிக்க தொழிலதிபர் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான வழக்கு கோப்புகளை அமெரிக்க நீதித்துறை வெளியிட்டு வருகிறது. நீதிமன்ற உத்தரவின் பேரில் தற்பொழுது வெளியாகியுள்ள லட்சக்கணக்கான பக்கங்களை கொண்ட ஆவணங்கள், ஆயிரக்கணக்கான காணொலிகள் மற்றும் புகைப்படங்கள் பல அதிர்ச்சிகரமான தகவல்களை பகிர்ந்துள்ளன. வெளியாகியுள்ள புதிய கோப்புகளில் அரசியல் தலைவர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் கலைத்துறையைச் சேர்ந்த பலரது பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், பிரித்தானியா முன்னாள் இளவரசர் ஆண்ட்ரூ ஆகியோரின் பெயர்களும் இதில் உள்ளன. உலகின் முன்னணி கோடீஸ்வரர்களான எலான் மாஸ்க் மற்றும் பில்கேட்ஸ் ஆகியோரது பெயர்களும் ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அத்துடன் பிரபல எழுத்தாளரும் நியூயார்க் முதல்வர் மம்தானியின் தாயாருமான மீரா நாயர் பெயரும் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. மைக்ரோசாப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் குறித்தும் இந்த ஆவணங்களில் ஒரு குறிப்பிட்ட தகவல் வெளியாகியுள்ளது. அவர் ரஷ்யா பெண்களுடன் தொடர்பு வைத்திருந்ததாகவும் அதன் விளைவாக பால்வினை நோயால் பாதிக்கப்பட்டு அதற்காக சிகிச்சை எடுத்துக் கொண்டார் என்றும் புதிய கோப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள எப்ஸ்டீன் கோப்புகளில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பெயரும் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 2017ஆம் ஆண்டு அவர் மேற்கொண்ட இஸ்ரேல் பயணம் தொடர்பான மின்னஞ்சல் தொடர்புகளில் இந்த பெயர் அடிபட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் இது முற்றிலும் அடிப்படையற்ற கற்பனை என்றும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சு ஏற்கனவே மறுப்பு தெரிவித்துள்ளது. எப்ஸ்டீன் சிறுமிகளை கடத்தி சென்று பணக்காரர்களுக்கு பாலியல் விருந்தளித்ததாக கூறப்படும் இந்த வழக்கில் இன்னமும் பல இரகசியங்கள் இந்த ஆவணங்கள் மூலம் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன.
செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கு மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.